வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியலோட Climax இப்போ ரீசெண்டாக முடிவடைஞ்சிருக்கு. ரொம்பவும் அழகிய காட்சிகளோட அந்த சீரியல் முடிஞ்சிருக்கு. அதை பற்றின செய்தி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 470 எபிசோடில் கடந்து மக்கள் மத்தியில் ரொம்பவும் ஃபேவரட் சீரியலாக பலருக்கும் இருந்த சீரியல் தான் amuthavum annalakshmiyum serial. இந்த சீரியல் இப்போது Climax முடிவடைஞ்சிருக்கு. இறுதி காட்சிகளை எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரி ரொம்பவும் சூப்பராகவும் ஹாப்பி எண்டிங்காகவும் ரொம்ப அழகாகவும் முடிச்சிருக்காங்க amuthavum annalakshmiyum team. இறுதியாக அமுதா அவங்க நினச்ச மாதிரியே தான் பிஏ பட்டம் வாங்கி வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு காட்சியை அவங்க முடிச்சிருக்காங்க. ரொம்பவும் அழகாகவும் பெண்கள் படித்து முன்னேறணுன்ற மாதிரி காட்சிப்படுத்தினது எல்லோருக்குமே ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. நீங்கள் amuthavum annalakshmiyum சீரியலோட Climax பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த Climax எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். amuthavum annalakshmiyum team திரும்பவும் ஒன்றிணைஞ்சு ஒரு நல்ல ப்ராஜெக்டில் வரணும்னு tamil சார்பாக நாங்களும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.
வணக்கம் தமிழ் நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியலோட Climax இப்போது ரீசெண்டாக முடிவடைஞ்சிருக்கு. ரொம்பவும் அழகிய காட்சிகளோட அந்த சீரியல் முடிஞ்சிருக்கு. அதை பற்றின செய்தி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 470 எபிசோடில் கடந்து மக்கள் மத்தியில் ரொம்பவும் ஃபேவரட் சீரியலாக பலருக்கும் இருந்த சீரியல் தான் amuthavum annalakshmiyum serial. இந்த சீரியல் இப்போது Climax முடிவடைஞ்சிருக்கு. இறுதி காட்சிகளை எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரி ரொம்பவும் சூப்பராகவும் ஹாப்பி எண்டிங்காகவும் ரொம்ப அழகாகவும் முடிச்சிருக்காங்க amuthavum annalakshmiyum team. இறுதியாக அமுதா அவங்க நினச்ச மாதிரியே தான் பிஏ பட்டம் வாங்கி வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு காட்சியை அவங்க முடிச்சிருக்காங்க. ரொம்பவும் அழகாகவும் பெண்கள் படித்து முன்னேறணுன்ற மாதிரி காட்சிப்படுத்தினது எல்லோருக்குமே ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. நீங்கள் amuthavum annalakshmiyum சீரியலோட Climax பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த Climax எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். amuthavum annalakshmiyum team திரும்பவும் ஒன்றிணைஞ்சு ஒரு நல்ல ப்ராஜெக்டில் வரணும்னு தமிழ் சார்பாக நாங்களும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.